கோதம்பையை வச்சு மார்னிங்க்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாமா? வாங்க. கோதம்பை ஒரு கிளாஸ் எடுத்து அதை மிக்சியில் கிறுக்கு கிறுக்குன்னு 2 பிராயசம் போட்டு அடித்தா அதோட உமி வந்துருங்க. அந்த மாதிரி 2 டைம் போட்டு அடித்து எடுத்து உமி எடுத்துக்கிட்டேங்க. உமி எடுத்த கோதம்பையை முத நாள் ராத்திரியிலே தண்ணியில் ஊற போட்டேன். ஊறின கோதம்பையை மறுநாள் காலையில் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட உப்பும் ஒரு மூடி தேங்காயும் திருவி போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு தாங்க இருக்கும். நம்ம கரைச்சதுக்கப்புறம் இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கும். கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குருணை குருணையாக இருக்காது. இருந்தாலும் தேங்காயெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் அது அப்படி தெரியும். இதை நம்ம ஊற்றுவோம். உங்களுக்கு ஊற்றி தேய்க்க முடியாது, அதனால் இப்படி செஞ்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டாச்சுங்க. இன்னும் இப்போ லைட்டாக அதை அப்படி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் நான் விடுறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெயை விட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரமெல்லாம் வேக எடுக்காது, சீக்கிரம் வெந்துடும். நல்லா ஹெல்த்தியானது, டேஸ்ட்டானது. வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. வெந்துருச்சு. நமக்கு திருப்பி போட்டுருவோமா? வாங்க, திருப்பி போட்டாச்சு. இதுவும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா சாஃப்டா இருக்குதுங்க. சாஃப்ட்னா இங்க பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம். பார்க்க சாஃப்டா இருந்தாலும் சாப்பிட நல்லா இருக்கணும்ல. சூப்பரா இருக்குங்க, உண்மையிலே சூப்பரா இருக்கு. டெய்லி புட்டு புட்டுவா போட்டு கொள்றதுக்கு நல்ல ஒரு டிஷ் சேச்சி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதையாச்சும் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஆனா தேங்காய் எல்லாம் போட்டிருக்கனால சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். ஆனா சேச்சி சொன்னது வந்து ஏதாச்சும் ஒரு குழம்பு கூட்டி சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சும்மா சாப்பிட்றதுக்குமே சொல்றாங்க.
சுண்டை கடலை குழம்பையோ பாசிப்பயிறு குழம்போ உங்களுக்கு என்ன குழம்பு விருப்பம் இருக்கோ அந்த குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டுக்கலாங்க.
ஆமா, பிடிச்சிருந்தாக்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கு, கேரண்டி. நல்லா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம், எங்களுக்கு இந்த டிஷ்ஷு வந்து நம்ம சேச்சி தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால சேச்சிக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்ட அந்த டிஷ்ஷை உங்களுக்கு சொல்கிறேன். சேச்சிக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியாதுங்க.
அதை சேச்சிட்டு தான் கேட்கணும்.
ஆமாம் ஆமாம், எனக்கு மணி சேச்சி தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஓலனா இருக்கட்டும், பச்சடியாக இருக்கட்டும், வெள்ளரி வச்சு செய்யக்கூடிய எரிசேரியாக இருக்கட்டும், இப்படி நிறைய ஐட்டம்ஸ் வந்து எனக்கு சேச்சி தான் சொல்லி கொடுத்தாங்க.
எரிசேரியா இருக்கட்டும்.
கேரளா டிஷ்ஷு மேக்ஸிமம் அது சேச்சி தான் எனக்கு அதிகமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. திருப்பி கேரளா மீன் குழம்பு மிளகு பொடி இட்டு வைக்கிறது அந்த ஆட்டோக்கார் வீடு இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது.
ஆமா, அதாவது கோதுமைன்றதுனால நல்ல ஒரு டிஷ் தான் காலையில, நல்ல உடம்புக்கும்.
ஆமாம், நமக்கு வயிற்றுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. அந்த மாதிரி நிறைய இருக்குது. அண்ணனை மட்டும் நிறைய பேச விடுங்கன்னு சொல்கிறாங்க. அண்ணன் பேசுனா முழிக்கிறாரு பாருங்க, என்ன பேசுறது எப்படின்னு.
ஏன்னா திங்கும் போது என்னத்தமா பேசுறது, நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் பேச முடியுமா?
ஆமாம், நல்லா கல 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 கலன்னு பேசணும். ஓட்டப்பாடைக்குள்ள
கலகலன்னு பேசணும்னா மணியை தான் எடுத்து அடிக்கணும். டங் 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 டங்னு.
அல்ல இல்லை.
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குது. உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கேரண்டி.